நம் பள்ளியில் பேச்சுத்திறன் என்பது ஒரு முக்கிய கல்வி அங்கமாக கற்றுத்தரப்படுகிறது. அந்த திறனை வெகு சிறப்பாக பயின்ற நம் இரண்டாம் வகுப்பு முல்லை பிரிவு மாணவர்கள் நமது விடுதலை போராட்ட வீரர்களை பற்றிய சொற்பொழிவு ஆற்ற வருகிறார்கள். ஆத்யா குமார், அர்ஜுன் அஸ்வின், அர்ணவ் சரவணபாபு, அற்புதா கண்ணன், பரணீஷ் சதீஷ்குமார், கிருஷ்ணோம் நித்யானந்தன், லயா ரவி, பிரணவ் ஜெயக்குமார், பிரதீக் ஜனார்த்தனன், ரியா நாகேந்திர பாண்டியன், ஷஷானா ஆனந்த்.
வணக்கம். என் பேர் KB Sundarambal. நான் ஈரோடு மாவட்டத்தில் 1908ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் பிறந்தேன். நான் குடிமுடி லண்டன் மிஷன் பள்ளியில் கல்வி பயின்றேன். பின்னர் நான் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டேன். காங்கிரஸ் பிரசாரங்கள், கதர் இயக்கம், தீண்டாமை ஒழிப்பு ஆகிய போராட்டங்களில் ஈடுபட்டேன். பழம் நீ அப்பா போன்ற தேசிய விருது வாங்கின பாடங்களை பாடி உன்னேன். நன்றி.
வணக்கம். என் பேர் TV Kalyana Sundaram. என்னை திருவிக என்று அழைப்பார்கள். இவை என்னுடைய சிந்தனைகள். உழைப்பே உயர்வு. தமிழை போற்றுவோம், தமிழுக்கு உழைப்போம். எளிய வாழ்வு, உயர்ந்த எண்ணம். விழித்திருக்கும் வேளையில் உறங்குவதோ, உறங்கும் வேளையில் விழித்திருப்பதோ முறையான செயல் அல்ல. பெற்றவளே கண் கண்ட தெய்வம். இவற்றை கடைபிடித்தால் வாழ்வில் உயர்வு அடையலாம். நன்றி.
வணக்கம். என் பெயர் சீசு செல்லப்பா. எழுத்து என் உயிர், மொழி என் மூச்சு. நாவல், குறு நாவல், கட்டுரை, இலக்கிய விமர்சனம் அனைத்திலும் நான் என் பங்களிப்பை கொடுக்க முயன்றேன். தமிழ் இலக்கியம் புதிய சிந்தனைகள், புதிய வழிகள் தேட வேண்டியது அவசியம் என நான் நம்புகிறேன். நன்றி.
என் தாய்மொழி தமிழுக்கு முதல் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் தான் பாரதியார். நான் எழுதிய கவிதை இங்கு சொல்ல வந்தேன். அக்னி குன்றொன்று கண்டேன், அதை அங்கு ஒரு காத்தில் பொந்திதையில் வைத்தேன். வெந்து தணிந்தது காடு, தர வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ. ரத்தரிர ரத்தரிர ரத்தரிரத்தோம். எவரையும் அடுக்கியால ஆசையில்லை, எவருக்கும் அடுக்கி போக வேண்டிய அவசியமில்லை. அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, உச்சி மீது வானிருந்து வீழுகின்ற போகிற அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. தமிழ் என்று சொல்லுடா, தலைமென்று நில்லுடா. நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் CS Chellappa. நான் சுதந்திர போராளி மற்றும் எழுத்தாளர். அவர் தமிழ்நாட்டில் பிறந்தார். அவர் இந்திய சுதந்திர போராட்டத்தில் தீவிரமாக ஈடுபட்டார். அவர் சிறப்பாக சிறுகதைகள் மற்றும் கட்டுரைகள் எழுதினார். அவர் நாட்டுப்பற்றும் சமூக நலனும் கொண்டிருந்தவர். அவர் பல உலக இலக்கியங்களை தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். நன்றி, வணக்கம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம். வணக்கம், நான் திருப்பூர் குமரன் என்ற கொடி காத்த குமரன். பாரதமே எங்கள் தாய்நாடு. நான் உயிரே போனாலும் கொடியை விடமாட்டேன். வெள்ளியனே வெளியே. வந்தே மாதரம், வந்தே மாதரம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். காமராஜர் விருதுநகரில் பிறந்தார். பள்ளிகள் நிறைய கட்டி கல்வியை இலவசமாக வழங்கினார். மதிய உணவு திட்டம் கொண்டு வந்தார். அவரை கல்விக்கோ காவலன் என்று அழைத்தனர். காமராஜர் தமிழ்நாட்டில் முதல்வராக இருந்தார். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் தான் வீரமங்கை வேலு நாச்சியார். என் ஊர் சிவகங்கை, என் உயர் சிவகங்கை, என் உயர் மூச்சு சிவகங்கை மக்கள் ராராதன் அழைக்க பார்த்தாங்க, என் போர் வாழ் விடாத. எனக்கு பிடிச்ச வார்த்தை வீரம். பெண்கள் நினைத்தால் எதுவுமே வெல்லலாம். எனக்கு தமிழ், பிரெஞ்சு, உருது, ஆங்கிலம் மொழிகள் தெரியும். இந்தியா சுதந்திரத்தில் பங்கு பெற்ற முதல் பெண் நான் தான். என் வாளும் வேலும் ஈட்டியும் பேசும். நான் தான் சிவகங்கை பேரரசி வீர தமிழச்சி வேலு நாச்சியார். வெற்றிவேல் வீரவேல், வெற்றிவேல் வீரவேல். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் முத்துலக்ஷ்மி ரெட்டி. நான் புத்தக்கோயில் பிறந்தேன். நான் தமிழ்நாட்டின் முதல் பெண் டாக்டர். நன்றி.
தமிழ் இவ்வளவு சரளமாக மேடையில் தயார் செய்து வந்து இவ்வளோ அழகாக பேசின குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாமா? இவ்வளோ தொடர்ந்து தமிழில் வந்து 2ஆம் வகுப்பு படிக்கும் போது பேசுறது ரொம்ப கடினம். அதை எவ்வளோ அழகாக பேசியிருக்காங்க. இதற்கு ரொம்ப அழகாக தயார் செய்த வசந்தி இளவரசி மேடைக்கு வரவும்.